வழி சொல்றேண்ணா.
ஆட்டோக்கார்ட்ட வழி கேட்டா ஒருத்தருக்கும் தெரிய மாட்டேங்குது. சமணர்கள் இங்க எங்கெங்க இருந்தாங்கன்னு கேட்டா கலாச்சாரமான மனிதர்களாக மாற்றக்கூடிய மனிதர்களை கொண்டு வந்ததுல சமணர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருந்திருக்கு. இதெல்லாம் நம்ம மக்கள் அறிவில்லாம பண்ணி வச்ச வேலைகள். இப்ப இந்த சமணர்கள் வாழ்ந்த இடம், இந்த இடத்தெல்லாம் பாதுகாக்கிறதுனா என்னன்னா மெயின்டைன் பண்றது தொல்லியல் துறையில இருந்து பண்ணுவாங்க. பத்து மாத கர்ப்ப காலத்தை காட்டுவது போல ஒவ்வொரு நாளும் நாம் இந்த கர்ப்பவாசத்தில் தான் இருக்கிறோம்னு காட்டக்கூடிய அமைப்பா இது. எவ்வளவு பெரிய வரலாற்று மிக்க இடம். இந்த இடத்த பாதுகாக்கலைன்னா கூட இப்படியா சினாபினம் படுத்தாம இருக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமணர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்னோ, சமணர்களினுடைய வாழ்வியல் முறை எப்படி இருந்ததுனோ நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கும். சமணர்களும் சைவர்களும் தமிழ் வளர்த்ததுல மிகப்பெரிய ஒரு பண்பாளர்களாக, மிகப்பெரியவர்களாக, மிகப்பெரிய ஞானிகளாக சமணர்களும் சைவர்களும் இருந்திருக்காங்க. மாணிக்க வாசகருக்கும் சமணர்களுக்கும் போட்டி நடந்து சமணர்களினுடைய ஏடுகளை வைகை ஆற்றுல போட்டு அந்த ஏடுகள் ஆற்றோடு சென்றதாகவும், திருஞான சம்பந்தரினுடைய ஏடுகள் ஆற்றை எதிர்த்து வந்ததாகவும், சமணமும் சைவமும் போட்டியிட்ட போது சைவம் வென்றதுன்னு ஒரு கான்செப்ட் சைவத்துல சொல்லப்படுறது. அப்படியாக திகம்பர சமணர்கள் வாழ்ந்த குகைகளை நம்ம இங்க மதுரையில நிறைய பார்க்க முடியும். புதுக்கோட்டை மாகாணத்துல சித்தனவாசல்ன்ற இடத்துல சமணர்களுடைய மிகப்பெரிய படுகைகளை பார்க்கலாம். அதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய படுகைகளை மதுரையில கீழக்குயில்குடி இடத்துல நிறைய இருக்கும். அதே மாதிரி மதுரையில எட்டு திசையில எட்டு மலைகள் இருந்தது. யானை மலைன்ற இடத்துலையும் கீழக்குயில்குடின்ற மலத்திலையும் இப்படியான எட்டு திசையில இருந்த மலையில திருப்பரங்குன்றத்துல நமக்கு முருகப்பெருமானினுடைய ஆலயம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி முருகப்பெருமானினுடைய ஆலயம் இருந்த இந்த திருத்தலத்துல சமணர்களினுடைய இந்த சமண படுகைகளும் இருந்திருக்கு. அந்த சமண படுகைகளை தேடிதான் இன்றைக்கு நம்ம ஒரு பயணமாக வந்திருக்கோம். தம்பியா,
சொல்லுங்க.
இப்ப அடுத்ததா உன்னை வந்து ஒரு மலைக்கு கூட்டு போறேன். இப்ப இது என்ன மலை தெரியுமா?
என்னம்மா?
இது வந்து சமணர்கள் வாழ்ந்த மலை. சமணர்கள்னா யாரு?
தெரியலங்களே, அதையும் நீங்களே சொல்றீங்க.
சமணர்கள் அப்படின்னா யாருன்னா திகம்பர சமணர்கள்னு இன்னைக்கு ஜெயின்ஸ்னு சொல்றாங்கல்ல, வெள்ளை வேட்டி சட்டை கட்டி ஆஹ் நடந்து வருவாங்க, இந்த மயில் இறகுகள் எல்லாம் வீசுவாங்க, அந்த மாதிரியான சமணர்கள் பார்த்துருப்போம்ல.
ஆமாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா. அது கீழ வந்து பார்த்தீங்கன்னா, எறும்பு கூட மிதிக்கக்கூடாதுன்னு சொல்ட்டு.
ஆமா, நீ வந்து நாய்க்குட்டியை எத்தி விடுற நீ, அவங்க எறும்புகள் மிதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சமணர்கள் வாழ்ந்த அந்த காலத்துல தமிழர்களோட சமணர்களும் வாழ்ந்தாங்க.
ஓகேங்க.
சைவர்கள் சமணர்கள்னு ரெண்டு பேர் சமணர்களும் வாழ்ந்தாங்க. அவங்க எங்க வாழ்ந்தாங்கன்னா இந்த மாதிரியான குகைகள்ல, மலையில இருக்கக்கூடிய குகைக்குள்ள வந்தாங்க.
அவங்க ஏண்ணா சார் குகையில வந்து வாழ்றாங்க?
ஏன் குகையில வாழ்ந்தாங்கன்னா உன்ன மாதிரி கொடூரமான மிருகம்லாம் நாட்டுல இருக்குன்றதுனால அவங்க வந்து குகையில வாழ்ந்தாங்க. கேளு, அந்த குகையில வாழ்ந்தப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த குகையில வந்து அப்படியே படுக்கிற மாதிரியான பிளைன்ஸா மாத்திருக்காங்க.
ம்.
அந்த இடத்தையே வந்து ரொம்ப அழகான ஒரு பிளைன்ஸா மாத்தி அதுல தங்கி அங்கேயே சமைச்சு அந்த குகையில வாழ்ந்திருக்காங்க. ஏன் அவங்க குகையில வாழ்ந்தாங்கன்னா நிர்வாண சாமியார்களா இருந்தாங்க. ட்ரெஸ்ஸு போடாம, ஆடை அணியாம, ஆடை கூட இந்த உலகத்துல வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்தான், ஆடை கூட ஒரு சுமை தான் அப்படின்னு.
ஓகேங்க.
நீ நீ எவ்வளவு பெரிய சுமையை சுமந்துக்கிட்டு இருக்க பாரு, நீ ஏன் உனக்கு பெரிய சுமையாக தான் இருக்கு, ஆடை வந்து ஒரு சுமை அப்படின்னு சொல்லி அந்த ஆடையை கூட அணியாம திகம்பர சமணர்கள்னா என்னன்னா நிர்வாண சாமியார்களாக இருந்தாங்க. இப்போ அவங்களால ஊருக்குள்ள வர முடியாது, ஊர்ல இருக்கிற மக்களுக்கு இதா இருக்குன்ற காரணத்தினால அவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மலையில, காட்டுல, குகையில வாழ்ந்தாங்க.
குகையில.
அவங்க வாழ்ந்த இடத்துக்கு பேர் தான் பள்ளியறை. பள்ளிக்கூடம்னா என்ன?
பள்ளிக்கூடம்னா ஸ்கூல்ல பாடம் சொல்லி தருவாங்க.
பாடம் சொல்லி தருவாங்க. கரெக்ட். இதை நீ கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா இந்த இடத்த பிடிச்சிடலாம். இவங்க தான் முத முதல்ல இந்த பள்ளிக்கூடம்ன்ற கான்செப்டை ஆரம்பிச்சாங்க. இவங்க தங்கியிருக்கிற குகையில மாணவர்களை வர சொல்லி இவங்க கத்துக் கொடுப்பாங்க. மாணவர்களுக்கு கத்துக் கொடுத்தாங்க. இங்க
எது நான் நிர்வாணமா இருக்கிறதுக்கா?
அதை மட்டும் கத்துக் கொடுக்கல, தெரியுதா? அதை தாண்டி வாழ்வியல் முறைகளை கத்துக் கொடுத்தாங்க, தமிழை கற்றுக் கொடுத்தாங்க, இலக்கியங்கள் கற்றுக் கொடுத்தாங்க, ஒழுக்க முறைகளை கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க பாடம் நடத்தும் போது ட்ரெஸ் போட்டுப்பாங்க, தியானம் பண்ணும்போது மட்டும்தான் அப்படி இருப்பாங்களாம்.
ஓகே.
அப்படி அவங்க படுத்து தூங்குன இடத்துக்கு பேரு பள்ளி அறை, பள்ளிக்கூடம். சவுண்டு கேக்குதா?
ஓகே.
இந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டா இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் கேட்கும். வா, இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து எப்படி வரலாம்?
திருப்பரங்குன்றம் வந்து யாருன்னா ஆட்டோக்கார்ட்ட வழி கேட்டா வழி சொல்லுவாங்கண்ணா.
ஆஹ் ஆட்டோக்கார்ட்ட வழி கேட்டா ஒருத்தருக்கும் தெரிய மாட்டேங்குது. சமணர்கள் இங்க எங்கெங்க இருந்தாங்கன்னு கேட்டா சமணர்கள்லாம் இங்க இல்லைன்றாங்க ஒவ்வொருத்தரும். இந்த இடத்த நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து தொல்லியல் துறையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட வந்து கூடிய இடமா இந்த இடம் இருக்கு. இந்த இடம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே தெரியல சமணர்கள் எங்க வாழ்ந்தாங்கன்னு கேட்டா சமணர்கள்னா அப்படின்றாங்க.
ஆமாண்ணா, எனக்கே இப்போ சமணர்லாம் யாருன்னு தெரியல.
அந்த மாதிரி உனக்கு தெரியாம இருக்கலாம், உள்ளூர்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் வேணாமா? அப்படி இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே சமணர்கள்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது, அல்லது இந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியல. இங்க திருப்பரங்குன்றத்துல என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்டா திருப்பரங்குன்றத்துல முருகர் கோயில், முருகர் கோயில் இருக்குங்க.
முருகர் இருக்காரு.
முருகர் கோயில்ல பஞ்சாமிர்தம் இருக்குங்கன்றதை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு தொல்லியல் துறையான அல்லது அல்லது தொல்லியலுடைய தடயமான சமணர்கள் வாழ்ந்த பள்ளி அறைகள், தீர்த்தங்கர்கள் இருந்த பள்ளி அறைகள். பள்ளி அறைன்னா என்ன தெரியுமா?
அதான் சொல்லிட்டேனே, பள்ளிக்கூடம் பாடம் சொல்லி தருவாங்க.
என்னன்னு பள்ளிக்கூடத்துல போய் என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? இந்த இடத்துல தூங்குவாங்க. சமணர்கள் தூங்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் பள்ளி அறை. பாற்கடலில் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறாருன்றாங்களே, பள்ளி கொண்டிருக்கிறதுனா அப்படி படுத்திருக்கிறது, அவர் தூங்குறது.
ஓகே. ஆமாம்,
பள்ளினாலே தூங்குறது. சமணர்கள் தான் இந்த பள்ளி அறையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பள்ளி அறை வந்த காரணத்தினால அவங்க அங்க தூங்கி சமைச்சு மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்த காரணத்தினால இன்னைக்கும் ஸ்கூலுக்கு பேர் பள்ளி அறை அப்படிதான் வச்சிருந்திருக்காங்க. நல்லா இருக்கா?
நல்லா இருக்குண்ணா இது.
திருப்பரங்குன்றத்துல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடி, ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா தொல்லியல் துறையால் அமைக்கப்பட்ட நல்லா பாதுகாக்கப்பட்ட இந்த சமணர் குன்றுகளை உங்களால பார்க்க முடியும். வாங்க, இன்னும் அழகான தடயங்கள் மேல இருக்கு, பார்க்கலாம். தம்பி, இந்த காட்டுக்குள்ளர ஏன் தெரியுமா நடக்கணும்?
ஏன்னா
ஏன் காட்டுக்குள்ள நடக்கணும்னு சொல்லு? காட்டுக்குள்ள இந்த மலையெல்லாம் ஏன் ஏறணும்?
நமக்கு பொழுது போகலன்னா
பொழுது போலன்னா காட்டுக்குள்ள போனோம்னா காட்டுல இருக்கிறதெல்லாம் நம்மளை பொழுதுக்கு பொழுதுபோக்குக்கு பயன்படுத்திக்கும். காடுகள்ல ஏறும்போது உடம்புல வந்து பஞ்சபூதங்கள் இருக்குமா? என்னென்ன பூதம்? பஞ்சபூதம் என்னென்ன?
நீர், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்,
ம் ஒன்று சாய்ஸ்ல விட்ட, என்னது ஒண்ணு?
நிலம்.
நீளம். கரெக்ட். இந்த அஞ்சு வந்து சரியான விகிதத்துல இருந்தா தான் உடம்பு வந்து ஆரோக்கியமான உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஆரோக்கியமான உடம்பு என்ன ஆகும்னா, நம்ம சரியான முறையில உடற்பயிற்சி பண்ணாதனாலயோ, சரியா சாப்பிடாதனாலயோ, நைட்டு நேரத்துல நிறைய படம் பார்க்கறதுனாலயோ, தூங்கிக்கிறாமைக்க வந்து பொழுத போக்குறதுனாலயோ, ஊரையா வெட்டியா சுத்திட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, இந்த பஞ்சபூதங்கள் சரியான விகிதத்துல இல்லாம ஒன்னொன்னு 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 ரேஷியோ மாறிடும். இந்த மலை ஏறும்போது நல்ல காத்து மூச்சு பயிற்சி இருக்கும்போது இப்படி உடம்பு இப்படி வேர்த்து கொட்டும் போது அத்தனையும் சரியான விகிதத்துல சேர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய மலை ஏறணுமா. ஒரு முறை வெள்ளையங்கிரி மலை ஏறி இறங்குனா அவனுக்கு ஏழு வருஷம் வந்து மரணமே கிடையாது அப்படி சொல்லுவாங்க.
அப்போ நாலு அஞ்சு தடவை ஏறி இறங்கிட்டா நமக்கு வாழ்நாள் இதுவே மரணமே கிடையாது. அதுக்கப்புறம்
நாற்பது தடவை ஏறி இறங்குனேன்னா ஒரே நாள்ல மரணம், தெரியுதா? ஒரு வாட்டி சாப்பிட்டா நல்லதுன்றக்காக ஒரு ரெண்டா சாப்பாடை ஒரே நாள்ல சாப்பிட முடியாது. அப்படி வந்து மலையேற்றம்ன்றது ஒரு வகையான சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ இந்த காடுகள்ல இருக்கிற செடியெல்லாம் பார்த்தோன்னா மூலிகை செடி, ஒன்னொண்ணுமே ஒரு மூலிகை செடி. வேப்ப மரமா இருக்கட்டும், இந்த இலை என்ன இலை தெரியுமா?
இந்த இலைலாம் எங்கள் ஊர் சைட்லேயே இருக்குண்ணா.
இந்த இலை என்ன இலை தெரியுமா?
பால் வரும்ண்ணா இதில்.
ஆமா, காப்பி இதுல தான் போடுவியா நீ? இது என்ன இலை தெரியுமா?
இது என்னண்ணா இது?
எனக்கும் தெரியாது, தூக்கி போட்டுரு. ஆனா இது ஒரு மூலிகை இலை. எல்லாமே நம்ம ஊர்ல மூலிகைகள்னு நம்பணும், புரியுதா? இந்த மூலிகைகள் இலைகள் வந்து என்ன பண்ணும்? மூச்சு காற்றுக்குள்ள புகுந்து எதை சரி பண்ணும்?
கிட்னியை சரி பண்ணணும்.
மூச்சு காத்துல புகுந்து எப்படா கிட்னியை சரி பண்ணும்? மூச்சு காத்துல புகுந்து நுரையீரலை சரி பண்ணுமா?
நோ நுரையீரலை சரி பண்ணணும்.
நுரையீரலை சரி பண்ணும். அதெல்லாம் சரி. இப்ப வந்திருக்கிற இடம் என்ன இடம்?
சமணர்கள் ஏதோ நிர்வாணமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
இருந்தாங்க, இருப்பாங்க இல்ல, இருந்தார்கள்.
இருந்தாங்க.
ஒரு காலத்துல திகம்பர சமணர்கள் ஒரு காலத்துல இருந்து பூஜை பண்ணாங்க இந்த இடத்துல, தியானம் பண்ண இடம். இதை இப்ப யார் பாதுகாத்து வரா?
இது போலீஸால பாதுகாத்து.
ம் போலீஸால பா போலீஸால பாதுகாக்கவங்கன்னா அக்யூஸ்டாயா? போலீஸ் பாதுகாக்கல தம்பி, இத ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தொல்லியல் தொல்லியல் துறை.
அப்படின்னா அது எதுக்கு நான் காக்கி சட்டை போட்டு கீழே இருக்காரு ஒருத்தர்.
அவர் வாட்ச்மேனு, அவர் வாட்ச்மேனு கீழே உட்காந்துருந்தாரு. தொல்லியல் துறைனா என்ன?
தொல்லியல் துறைனா தொலைஞ்சதை தேடுறவங்களாண்ணா?
ஆஹ் தொலைஞ்சதை வீட்டுல அண்டாவை காணோம் குண்டாவை. தொல்லியல் துறைனா தொலைஞ்சதை தேடுறவங்க தான்.
அவங்களும் போலீஸ் தானா?
ஆனா வந்து வீட்டுல இருந்த அண்டா குண்டா தேடுறவங்க கிடையாது. தொலைந்து போன பாரம்பரியத்தை, தொலைந்து போன சின்னங்களை, தொலைந்து போன இப்ப கீழடியில் ஆராய்ச்சி பண்ணோம் தெரியுமா, பானையெல்லாம் கண்டுபிடிச்சு எடுத்தாங்கல்ல, அது வந்து தொல்லியல் துறையால் எடுக்கப்பட்டது.
ஆமாங்கண்ணா. அதுல இருந்த புதையல்லாம் எங்கண்ணா போயிடுச்சு?
அது வந்து இப்ப ராஜா காலத்திலே தொலைஞ்சு போயிடுச்சு, தெரியுதா? தொல்லியல் துறைனா என்னன்னு கத்துக்கடான்னா தொலைஞ்சு போன கா புதையல் என்னாச்சுன்னு கேட்டுருக்கான். இப்ப தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி கட்டினாங்க.
ஆமாங்கண்ணா.
அதனால அதை வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்து பாதுகாத்து அதை பாதுகாக்கிறாங்க. அதே போல வந்து தாராசுரம் கோயிலாக இருக்கட்டும், இப்போ இந்த கீழடியில் அகழ்வாய்வு பண்ணி நம்ம பாரம்பரியம் என்ன, பழமையான சின்னங்கள் என்ன, இதெல்லாம் பாதுகாக்கிறது. இப்போ இந்த சமணர்கள் வாழ்ந்த இடம், இந்த இடத்தெல்லாம் பாதுகாக்கிறதுனா என்னன்னா மெயின்டைன் பண்றது தொல்லியல் துறையிலேருந்து பண்ணுவாங்க.
அதுக்கு ஒரு செக்யூரிட்டி போட்டால் அவர் பாட்டு பார்த்துக்க போறாருன்னா.
அவர் இந்த பாதையெல்லாம் போட்டு வைப்பாரான்னு கேட்குறேன். உன்னை மாதிரி தீய சக்திகள் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் தொல்லியல் துறை அதை பாதுகாக்கிறாங்க. வாங்க தம்பி, இப்ப இந்த திருப்பரங்குன்ற மலையில பார்த்தீங்கன்னா மேல வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருந்துச்சு. அதே போல வந்து மச்சமுனி சித்தரினுடைய ஜீவ சமாதிலாம் இருந்துச்சு. இப்ப நம்ம பார்க்க போறது இதே இடத்துல சமணர் படுகைகள் எல்லாமும் இருக்க போகுது. ஆஹ் இந்த இடத்துல வந்து சைவர்களும் இருந்திருக்காங்க, இஸ்லாமியர்களும் இருந்திருக்காங்க, அதே போல வந்து சமணர்களும் வழிபட்டிருக்காங்கன்ற இடமா இந்த இடம் இருந்திருக்கு. அதனால டேய் தம்பி,
எங்க இருக்கண்ணே?
இன்னுமாடா மலை ஏறாமைக்கு நிக்கிற நீ?
நான் முடியலண்ணா.
நீ இவன் ஏறுறான்னு நினைச்சுக்கிட்டு நீ ஏறுறன்ட்டு நான் நின்னுகிட்டு இருக்கேன்டா. நான் ரொம்ப நேரம் உனக்கு மச்சமுனி சித்தர் கதையெல்லாம் சொல்லிட்டு தனியா பேசி நடந்துகிட்டு இருக்கேன்டா. வாடா டேய். மதுரையில கீழக்குயில்குடி அப்படின்ற இடத்துல சமணர்கள் தங்கி இருக்கிறதா சொன்னாங்க. அதே போல எட்டு மலை இருக்கு மதுரையை சுத்தி. எட்டு மலைகள், யானை மலை, சமண மலை, திருப்பரங்குன்ற மலை, இப்படியான எட்டு மலைகள் மதுரையை சுத்தி இருக்கு. எட்டு திசையிலும் எட்டு மலைகள் இருக்கு. அந்த எட்டு மலையிலுமே சமணர்கள் வாழ்ந்த சுவடுகள் இருந்திருக்கு. அப்படியா திருப்பரங்குன்ற மலையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து சமணர்கள் தீர்த்தங்கர்கள் தங்கி அவர்கள் தங்கிய குகைகள், அவர்கள் தங்கிய பள்ளி அறைகளை ரொம்ப அழகான முறையில பார்க்க போறோம். வாங்க, ஏறுவியாடா தம்பி,
நான் ட்ரை பண்ணுறேண்ணா.
எப்படி ஏறுறான்னு மட்டும் பாருங்க. இதுதான் இந்த சமணர்கள் வாழ்ந்த குகை. அதாவது இந்த மலையை குடைவாங்க.
ம்.
இதை குடஞ்சு குடஞ்சதுன்னா
எப்படிண்ணா எந்த ஒரு மிஷினுமே இல்லாமல் எப்படிண்ணா குறைஞ்சாங்க?
அதான் அந்த காலத்துல இருந்த பெரிய விஷயமே. இப்ப திருப்பரங்குன்றம் கோயிலே பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலே குகை குடைவரை கோயில்னுவாங்க. குடைவரை கோயில்னா மலையை குடஞ்சு அதுல கோயில் கட்டியிருப்பாங்க. சாமிக்கு சிலையெல்லாம் கிடையாது, சிற்பம் தான். அதாவது இதுலயே சிற்பம் தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி குடைவரை இடம் அப்படின்னா என்னன்னா மலையை குடையிறது. இப்படி குடஞ்சு இந்த உள்ளர பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும் இந்த இடமே. இந்த இடம் தொட்டு பார்த்தோம்னா, இந்த இடத்த தொட்டு பார்த்தோம்னா அவ்வளவு ஸ்மூத்தா படுத்து தூங்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும். அதனாலதான் இது பேர் பள்ளி அறை. இங்கதான் சமணர்கள் வந்து தூங்கியிருக்காங்க. படுத்து தூங்குன இடமா
பகல்ல வெயில் அடிக்குமேண்ணா.
ஆஹ் சற்று போட்டுப்பாங்க. எப்படி வந்திருக்காங்க பாரு. ஏன்னா இதை குடஞ்சவங்களுக்கு வெயிலுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. அழகான ஒரு மலையினுடைய சுனை. இது பேர் தான் சுனை. இது பேர் என்ன?
சுனை தண்ணியா?
இது வந்து குளம் கிடையாது, இது வந்து மலையில சுனையா வந்திருக்கு. நம்ம இது சொல்லுவோம்ல, மழை தண்ணி வந்து சேறு, அந்த மழை தண்ணி இல்லை இது.
மழை தண்ணியாண்ணா?
தண்ணி அப்படி காலை நினைச்சு பாருங்க. இது என்ன தெரியுமா? பாறையிலும் நீர் சுமக்கும்னு சொல்லுவோமே, பாறையில் நீரும் சுமக்கும், புதர் காட்டுக்குள் பாதை இருக்கும்.
ம்.
இந்த பாறையில நீர் சுரக்கிறது இதுதான்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
இதுல இருந்து ஒரு ஊற்று வந்து, ஊற்றிலிருந்து தண்ணீர் வந்திருக்கு. தெரியுதா? பாறைக்குள்ள உள்ள இருந்து ஒரு ஊற்று இருந்து இந்த தண்ணீரை வச்சுதான் இவங்க வந்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்துல.
ஆ.
இந்த இடம்லாம் சமையல் செஞ்ச அடுப்பு. இந்த இந்த இடத்துலலாம் விறகு இதெல்லாம் வச்சுக்கிற ஸ்டோர் ரூம், அவங்க சாமான்கள் வச்சுக்கிற ஸ்டோர் ரூம்.
திடீர்னு மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
மழை வந்துச்சுன்னா வெளியே போய் நனைவாங்க.
பரவாயில்ல, இந்த ஆன்மீகத்தை இப்படியான டூ கே கிட்டுக்கு நம்ம கடத்துறதுக்கு படுற பாடு இருக்கு பாருங்க, மிகப்பெரிய ஒரு பாடுதான். அதாவது சமணர்கள் வாழ்ந்து சமணர்கள் கல்வெட்டு இருக்குன்னு பார்த்தா காளிமுத்துவோட கல்வெட்டு எழுதியிருக்கான். Kalimuthu Chitra I love you, ரொம்ப முக்கியம். அதை ஒரு பெயிண்ட் எடுத்துட்டு வந்து வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய வரலாற்று மிக்க இடம். இந்த இடத்த பாதுகாக்கலைன்னா கூட இப்படியா சின்னாபினம் படுத்தாம இருக்கலாம். இப்ப நீ கேட்டல தம்பி, இந்த இடத்துக்கு வந்து எதுக்குங்க போலீஸு, எதுக்குங்க செக்யூரிட்டின்னு, இப்படி வந்து அவன் சின்னாபின்னம் படுத்தாம இருக்கிறதுக்காக தான் இங்க இருக்கிறதுக்கு செக்யூரிட்டி.
சொல்லுங்கண்ணா. அவன் ஏன் இனமாண்ணா?
உன்னைய தான் உருட்டி விடணும்டா மலையில இருந்து. வாங்க அடுத்த தீர்த்தத்தை பார்ப்போம்.
அண்ணா, இந்த சம சமயர்கள்னா யாருண்ணா?
ம்
அவங்க
சமயர்கள் இல்லப்பா, அது சமணர்கள்.
ஆ சமணர்கள்னா யாருண்ணா? அவங்க யாருண்ணா கண்டுபிடிச்சது?
சமணர்கள். இவனுக்கு சமணத்துக்கும் சமயத்துக்குமே வித்தியாசம் சொல்ல முடியலையே, இவனை கூட்டி வந்திருக்கான் பாருங்க. ஆனாலும் தம்பி வந்து இவ்வளவு ஆர்வமா கேட்டிருக்கான். சமணர்கள் அப்படின்னா யாருன்னா, மகாவீரர்னு ஒரு பெரிய ஞானி இருந்தார், தீர்த்தங்கர்னு சொல்லுவாங்க. மகாவீரர் யார் தெரியுமா?
யாரும் தெரியாதுண்ணா.
திருவண்ணாமலை கூட இருந்தவன் சொல்லப்படாது. அவர் வந்து புத்தர் இருந்தார்ல, புத்தர் வாழ்ந்த காலத்துல புத்தர் மாதிரியே இருந்த இன்னொரு துறவி மகாவீரர்.
ஆமாங்கண்ணா.
ஏற்கனவே புத்தர் இருந்துட்டாரு, அப்புறம் இவர் இருந்தாருன்னு
அவர் பார்ட் டூ அப்படின்னு சொல்லலாம். புத்தர் பார்ட் டூ அவ்வளோதான் முடிஞ்சிச்சுலங்கண்ணா. அவருக்கு ஏன்னா மகாவீரர்னு பேர் வச்சாங்க?
பாகுபலி படம் பார்த்தவனெல்லாம் இங்க கூட்டி வந்திருக்கோம் பாருங்க. அப்புறம் புத்தர் வாழ்ந்தப்ப அவரும் ஒரு ஞானி. அவர் புத்தர் வந்து புத்த மதத்தை தொடங்குறாரு, இவர் வந்து சமண மதத்தை தொடங்கினாரு.
ஓகேண்ணா.
அதே மாதிரி வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பிற உயிர்களை கொல்லக்கூடாது, இப்படியான பல ரூல்ஸ்லாம் வச்சிருந்தார் சமண மதத்துல. அப்படி வச்சு பலர் ஞானம் அடைய வைக்கக்கூடிய கல்விகளை இந்த சமணர்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தாரு. அவர்கிட்ட சிஷ்யரா இருந்தவங்க அத்தனை பேருக்கும் திகம்பர சமணர்களுக்கு அவர் வந்து சொல்லிக் கொடுத்தாரு.
அப்போ காலங்காலமாக அப்படி தானே இருந்திருக்கணும். இப்போ ஏன் எல்லாம் வந்து போய் சொல்லிட்டு எல்லாம் மதம் சொல்லிட்டு?
ஏன்னா உன்னை மாதிரியான ஒரு நாலு பேர் இருந்த காரணத்தினால இது நமக்கு செட் ஆகாதுப்பான்ட்டு எல்லாரும் விலகி வந்துட்டாங்க.
ஆமாம்,
அவர் வந்து ரொம்ப ரூல்ஸ்ல ரொம்ப ரிஜிடா இருந்தாங்க. எப்பயுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அடுத்த பிற உயிர்களை கொல்லக்கூடாது, புழு பூச்சிகளை கூட கொன்றக்கூடாதுன்னு வாயில வந்து துணி கட்டிட்டு தான் நடந்தே போவாங்க. அப்படியாக அத்தனை உயிர்கள் மேல ரொம்ப அன்பா இருந்தவங்க இப்படி ஒரு குகையில இருந்து ஊருக்குள்ள போய் அந்த அன்பை வந்து சொன்னவங்க, எல்லாருக்குமே அன்பை வந்து சொல்லி கொடுத்தவங்க இந்த திகம்பர சமணர்கள். அந்த சமணமலையினுடைய குகைகளை தான் நம்ம தேடி வந்திருக்கோம். சமணர்கள்னா யாரு இப்ப சொல்லு?
சமணர்கள்லாம் புத்தர் மாரி ஒருத்தர்ண்ணா.
இவ்வளவு நேரம் சொன்னேனடா இவனுக்கு. வாங்க பார்ப்போம். சிறப்பு. இப்ப இவங்க இங்க வாழ்ந்தவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? வாழ்ந்தவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய குகையிலேயே இவங்க இங்கேயே சமைச்சுக்கிட்டாங்க. சமைச்சாங்கன்றதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய காய்கறிகளை பழங்களை இப்படியும் சாப்பிட்டுக்கிட்டு உள்ள
எப்படி நான் இங்கே எங்கன்னா பழங்கள்லாம் இருக்கும் இந்த பாறையில் போயிட்டு?
கீழே காடுகள்ல இருந்திருக்கும், அதை எடுத்துட்டு என்னடா கேளு, கீழே மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சாலடு போட்டு வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் அந்த காலத்துல எதுன்னு மார்க்கெட்டுன்னு பண்ணி கரெக்டா
இல்லைண்ணா, அந்த காலத்தில் மார்க்கெட் இருந்தாலும் எவ்வளோ தக்காளி எவ்வளோ கிலோ வந்திருக்கும்?
தக்காளி எவ்வளவு கிலோ இருந்திருக்குமா? ஏண்டா உனக்கு நான் ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கலான்னு இவ்வளவு பெரிய மலைக்கு கூட்டி வந்தா தக்காளி எவ்வளவு இருந்திருக்கும், வெண்டைக்காய் எவ்வளவு இருக்குன்னு கேட்கறான் பாரு. சரி பழங்களே அவங்க சாப்பிட மாட்டாங்கப்பா, அவர் தியானம் மட்டுமே பண்ணிட்டு இருப்பாங்கப்பா, தெரியுதா?
சரிங்கண்ணா.
ஆண்டவா, இந்த டூ கே கிட்ஸுக்கு ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கறதுக்குள்ளார நம்மளே சாமியார் ஆயிடுவோம் போல.
அண்ணா இல்லைண்ணா, இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் அரிசிலாம் போட்டுருப்பாங்களா?
ம், அந்த காலத்துல எதிரா ரேஷன் கடை? ரேஷன் கடையில அரிசி போட்டிருக்க மாட்டாங்க. இவங்களா விளைய வச்சு அந்த வீட்டுல எல்லாம் போய் கேட்பாங்களா, வீடு வீடா போய் கேட்பாங்களா, கையேந்துவாங்கல்ல.
ஆமாங்கண்ணா.
அப்ப வீட்டுல இருக்கிறவங்க சந்தோஷப்பட்டு அரிசியை கொடுப்பாங்க. இப்போ உன்கிட்ட கேட்டா கொடுப்பியா?
எப்படிண்ணா கொடுப்போம்?
ஏன்னா உன்கிட்டே இருக்காது.
என்கிட்ட இல்லை.
இவனே ரேஷன் கடைக்கு போமான்னு தேடிக்கிட்டு இருக்கான். இல்லை, அப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரம்மியமான ஒரு இடத்துல அந்த மலைக்கு நடுவில் இருக்கும். அந்த பக்கம் தெரியுதா ஒரு த ஒரு பெரிய குளம் மாதிரி?
ஆமாங்கண்ணா, அது ஏரிண்ணா.
அது என்னது? ஏரி. அது பேர் தெங்கம்மாய், தெங்கா கம்மாய், தென் கம்மாய்னு ஒரு மிகப்பெரிய நீர் நிலையத்தை வச்சிருந்திருக்காங்க. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பார்த்தோன்னா இந்த நீரினுடைய மேலாண்மை அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாங்க. இப்போ மலையில வருது இல்ல, இது பேர் சுனை. இப்போ இங்க இருக்குல்ல, இது பேர் கம்மாய். இந்த கம்மாயிலேருந்து ஊருக்குள்ள போகும் குளத்துக்கு. அந்த போற இடத்துக்கு பேரு காலாங்கரை. அந்த நீர் வந்து அப்படி போகுது இல்லை, அது பேர் காலாங்கரை. மலையிலிருந்து கொட்டுச்சுன்னா அது பேர் அருவி. அந்த அருவியிலேருந்து கீழே போகுது இல்லை, அது பேர் ஆறு.
வானத்துலேருந்து கொட்டுச்சுன்னா அது மலை.
ஆமா, மலை. தலையில கொட்டுச்சுன்னா அது கொட்டு. மாலயத்துலேருந்து கொட்டுறது பேர் மலை. இந்த மலை வந்து மலையில கொட்டி மலையிலேருந்து அருவி ஆகுது, அருவியிலேருந்து ஆறு ஆகுது, ஆறுலேருந்து ஏரி ஆகுது, ஏரியிலேருந்து கம்மாய்க்கு வருது, கம்மாயிலேருந்து காலாங்கரை, காலாங்கரையிலேருந்து குளம், குளத்திலிருந்து குட்டை, குட்டையிலேருந்து வீட்டில் இருக்கக்கூடிய கிணறு, கிணத்துலேருந்து எங்கே போகுது?
கிணத்துலேருந்து வயலுக்கு போகுது.
வயலுக்கு போகுது. கரெக்ட். கிணத்துலேருந்து நம்மளுடைய உபயோகத்துக்கு போகுது. இப்படிதான் தமிழனுடைய நீர் பாசனம் இருந்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கு பசங்க கிட்ட தண்ணி எங்கேருந்துடா வருதுன்னா குழாயிலேருந்து வருதுன்றானுங்க. இப்படி இந்த மலை, காடு இதெல்லாம் வந்தோம்னா தான் இயற்கை நம்மோடு எவ்வளவு இயைந்து இருக்கிறது அப்படின்றத தெரியும். அப்படியான ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் தான் இந்த சமணர் மலை, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த அருமையான சமணர்.
இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணா இருக்கு?
இயற்கையோடு இணையறதுக்கா
இல்லைங்கண்ணா, கால் வலிக்குதுண்ணா.
காலு வலிக்குதா? ஏன்டா மூச்சு முட்டக்க சமணரை பத்தியோ இயற்கையை பத்தியும் பேசினா கால் வலிக்குதுன்றாயில. ஏறு வரும்
மேலே ஃபேனு ஏசிலாம் இருக்குமாண்ணா?
மேல.
அண்ணா
அது ஆன் பண்ணிட்டீங்களா தம்பி? கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த சமணர் மலை குன்றுக்கு வந்துட்டோம். ஆமா, இதுதான் முடிவு. இங்கேதான் வந்து நிறைய சமணர்கள் வந்து வாழ்ந்த இடம், படுத்து தூங்குன இடம். இந்த இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தொட்டு பார்த்தாலே வலுவலுன்னு இருக்கும்.
ஓகே.
இந்த இடம் தான் சமணர்கள் வாழ்ந்த இடம். இருக்கா வலுவலுன்னு?
ஃபேன்லாம் எதுவுமே இல்லையாண்ணா?
ஃபேன் இல்லை. ஏன் அது ஃபேன் ஆர்டர் போட்டிருந்தாங்க, அவர் போன உடனே கழட்டிட்டு போயிட்டாரு ஃபேனையும் சேர்த்து.
எவ்வளோ நபர் தூங்கியிருப்பாங்க?
எப்படி கேட்குறாங்க பாருங்க கேள்வி. ஏடா இது வந்து படுத்து தூங்குவாங்கன்னா அவன் வந்து அந்த காலத்துல எதிரா ஃபேனு இப்படி படுத்திருப்பாங்க, இப்படி காற்று வரும்.
அண்ணா அண்ணா இங்கே வாங்கண்ணா, நான் ஒரு கல்வெட்டை கண்டுபிடிச்சிட்டேண்ணா.
என்னடா கல்வெட்டை கண்டுபிடிச்சிருக்கானா?
அந்த அந்த காலத்துலேயே சமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பாத்துங்க.
சமணர்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணாயிலா?
ஆமாங்கண்ணா, சுதர்சன் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டு எழுதி வச்சிருக்காங்க பாருங்கண்ணா.
எப்படி? இது சமணர்களுடைய கல்வெட்டு.
சாம ஆமாங்கண்ணா, அவங்க தான் இங்கே படுத்துன்னு இருந்தாங்க.
இதை நீ பார்த்த
இதோ இங்க பாருங்க, தட்டுலாம் வரைஞ்சி வச்சுருக்காங்கண்ணா.
தட்டு வரைஞ்சு, ஏ ஆமாயா, இது வந்து காட்டுங்க. இது வந்து அழகான இது. ஆனா சமணர்களினுடைய விஷயம்தான். இந்த இடத்துல வந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா, சமணர்கள் வந்து அமர்ந்து தியானம் பண்ணக்கூடிய இடம். அவங்க அமர்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பண்ணியிருக்காங்க. இதை சுற்றி இந்த தியானத்தினுடைய இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் சமணர்கள் பண்ணது, இதெல்லாம் சேட்டைக்காரங்க பண்ணது.
இல்லைண்ணா, சமணர்கள் பண்ணியிருக்காங்க. காதல் சேர்ந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா கையாத்துன்னு இங்க ரத்தத்தை வந்து ஃபில் பண்ணுவாங்க.
என்னெல்லாம் கதை சொல்றா இல்லையா, ரத்தத்தை பில் பண்ணுவாங்களா? டேய், நீ சமணர் கதையை பாடுறான்னு சொன்னா நீ வந்து ஏதாவது இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு இதோட சேர்க்கப்படாது.
ஆமாங்கண்ணா.
ரத்தத்தை பில் பண்ண அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. இந்த இடம் வந்து அவங்க அமர்ந்து தியானம் பண்ணக்கூடிய இடம் தான். இதெல்லாம் நம்ம மக்கள் அறிவில்லாம பண்ணி வச்ச வேலைகள். சமணர்களினுடைய கல்வெட்டு பக்கத்துல சில அயோக்கியர்களினுடைய கல்வெட்டுகள் இருந்திருக்கு. இதை நீங்க நம்பிடாதீங்க. இது இவங்களா எழுதி வச்சது. டாய், இதை வந்து நீ தப்பான தகவலை பரப்பக்கூடாது. இது வந்து அழகான ஒரு பள்ளி அறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த வந்து பள்ளி அறை. இப்படி ஒரு குகை கடையில இருக்கக்கூடிய ஒரு வலுவழுப்பான இடம். இங்க படுத்து தூங்கியிருக்காங்க. சமணர்களினுடைய கல்வெட்டுகள் எல்லாம் மதுரை யானை மலையில நீங்க நிறைய பார்க்கலாம். அவங்களும் சைவத்தையும் அவங்களும் வந்து தமிழை வளர்த்தவங்க. சமணர்களும் சைவர்களுக்கும் இடையில சண்டை வந்தப்ப ரெண்டு ஏடுகளையும் வைகை ஆற்றுல போட்டாங்கன்னோ, சமண ஏடுகள் வைகை ஆற்றோடு சென்றதன்னோ, சைவ ஏடுகள் திரும்ப வந்தது வைகை ஆற்றை எதிர்த்து வந்ததுன்னோ, திருஞான சம்பந்தர் சமணர்களோடு போட்டியிட்டு சைவ மொழியை அல்லது சைவ இனத்தை காப்பாற்றினார்னு ஒரு பேரும் உண்டு. அப்படியா ரெண்டு பேருக்கு இடையில பெரிய போட்டிகள் நிகழ்ந்திருக்கு. இதுல சமணர்களை சைவர்கள் வென்றிருக்கிறார்கள்ன்ற ஒரு கூற்றும் உண்டு. அப்படியான சமணர்கள் இலக்கியங்கள் வகுத்த இடம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு கால சுவட்டுக்குள்ள நம்ம உட்கார்ந்திருக்கோம். இது அவர்கள் அமர்ந்து தியானம் செய்த இடம்.
ஆனா நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டேண்ணா.
மறுபடியும் இன்னொரு கல்வெட்டை கண்டுபிடிச்சிட்டாயாவே.
இல்லைண்ணா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் படுக்கிற இடம் இது, இது நர்ஸு படுக்கிற இடம், இங்க சமணர்கள் படுக்கிற இடம்.
ஆஹ்
இங்க பாருங்க, பிளஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க அங்க.
ஆனா நீ உண்மையிலே ஒரு விஷயத்தை தான் கண்டுபிடிச்சிருக்க தம்பி. இங்க பாரு, இதுதான் தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள். இந்த எழுத்துக்கள் இருக்கு தெரியுதா?
ஆமாங்கண்ணா,
இது வந்து தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள். திகம்பரர் அப்படின்ற எழுத்தை குடிக்கக்கூடியது இந்த தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள். இந்த இடம் என்னவா இருக்கலாம்னா உட்காரக்கூடிய இடம். கிளாஸ் ரூம்ல பெஞ்ச் போடுவாங்கல்ல, அப்படி பெஞ்சினுடைய அமைப்பு இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா.
இப்படி உட்காந்து இப்படி ஏடுகள் வச்சுக்கக்கூடிய இருக்கு. இந்த இடத்துல ஏடு வச்சுக்குவாங்க, இந்த இடத்துல ஏடு வச்சுப்பாங்க, ஏடு வச்சுப்பாங்க. இப்படி உட்காந்து இப்படி ஏடு வச்சு எழுதக்கூடிய இடமா இருந்திருக்கலாம். அல்லது இது மாணவர்களினுடைய எந்த மாணவன் இங்க உட்காரணும்னு அவனுடைய பேர் போட்ட இடமாக இருந்திருக்கலாம்.
அப்ப நானும் தொல்லியல் துறையில சேர்ந்துடலாமாண்ணா? எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன்னு.
நீ எங்கய்யா இந்த கல்வெட்டை கண்டுபிடிக்கிற? யார் யாரை காதலிச்சா அதை கொண்டு வந்து எங்க எழுதுனான்றது தானே கண்டுபிடிக்கிற.
அண்ணா இங்க வாங்க, நிறைய விஷயத்த கண்டுபிடிக்கலாம். இங்க நிறைய இருக்குண்ணா.
அவன் எங்கேயாவது பாம்பு புத்துக்குள்ள கொண்டு போய் நம்மளை மாட்டி விட்டுருக்கான்ற பயமாவே இருக்கே. ஏன்பா இங்கதான் இந்த பக்கம் ஒரு பாதை இருக்கே,
இல்லண்ணா இங்க நிறைய இருக்கு, வாங்க.
நிறைய இருக்கா? அப்படி என்னத்தடா நீ கண்டுபிடிச்சிருக்கே? இந்த வரடா. என்னமோ நம்ம தம்பி அருமையான முறையில எதையோ கண்டுபிடிச்சிருக்கான்.
அண்ணா ரெண்டு ஓட்டை பெருசு பெருசா இருக்கு.
ஆமா, அதுக்குள்ள நாலு பாம்பு இருக்கு, பார்த்து போடா தம்பி. உண்மையிலே ஏதாவது பூச்சி போட்டு இருக்க போது. இரு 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 போவோம். தொந்தரவும் இல்லாம. இதெல்லாம் என்னன்னா வவ்வால்கள் வந்து நிறைய தங்கியிருந்த காரணத்தினால வவ்வால்களை விரட்டி விட்டு அது வராம இருக்கிறதுக்காக தொல்லியல் துறையிலிருந்து பூச்சி பூசி இருக்காங்க மேல. அதான் அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த பூச்சி.
அந்த காலத்துலயே வந்து நிப்பான் பெயிண்ட்ல இருந்திருக்கும் போலதான்.
நிப்பான் பெயிண்ட்லாம் இப்ப பூசியிருக்காங்க. இந்த பெயிண்ட் எல்லாம் என்னன்னா வவ்வால்கள் வராம இருக்கிறதுக்கு சில விஷயங்களை தொல்லியல் துறையில இருந்து பண்ணியிருப்பாங்க. இப்ப இந்த இடம்லாம் இவ்வளவு சுத்தமா இருக்குன்னா பெரிய விஷயம் இல்ல. எவ்வளவு அழகா அரசாங்கம் பாதுகாத்து வராங்கன்றது ஒரு பெரிய விஷயம். இதுக்கு நம்ம மக்கள் பண்ணக்கூடிய பெரிய நன்மை என்னன்னா, இப்படி பாதுகாக்கக்கூடிய சின்னங்கள்ல நீங்க வந்து எதுவும் தொந்தரவு பண்ணாம, அல்லது பேர்களை கண்டபடி எழுதாம, குப்பைகள் போடாம, பிளாஸ்டிக் பொருட்களை போடாம, பாலித்தீன் பைக்களை போடாம இருந்தாலே இந்த இயற்கையும் இப்படியான சின்னங்களை நம்ம வந்து பாதுகாக்கலாம். உண்மையிலேயே இந்த இடத்த எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்றது தெரியுதா?
ஆ தெரியுதுங்கண்ணா.
என்ன தெரியுது?
இது வந்து பார்த்தீங்கன்னா மலை ரெண்டா உடைய ட்ரை பண்ணிருக்கு.
ம்,
அந்த டைம்ல வந்து ஒரு ஜேசிபி வச்சோ இல்லை ஏதோ ஒரு இயந்திரத்தை வச்சோ இந்த நடுவில் இருக்கிற பக்கத்தை மட்டும் எடுத்து வெளில போட்டுக்கிறாங்க, கீழே போட்டுக்கிறாங்க.
எடுத்து அப்படி கீழே போட்டாங்களா? கீழே போட்டு
இது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கு, ஏதோ வேலைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா
முத இவனை தூக்கி கீழே போட்டிருக்கணும். இந்த இடத்த எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, ஒரு தாயினுடைய கருவறை எப்படி இருக்குமோ அப்படியா இந்த கருவறை வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சிசு எப்படி உருவாகுமோ அப்படி சிசு தங்கக்கூடிய கருவறையாக இந்த கருவறை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல தியானம் பண்ணி வெளியே வர்றவங்க தாயினுடைய உயிர் உறுப்பிலிருந்து எப்படி நாம வெளியே வர்றோமோ அதனுடைய வடிவமாக இந்த இடத்த வடிவமைச்சிருக்காங்க. ஒரு குழந்தை எப்படி இந்த பூமிக்கு பிறக்குமோ அப்படியா ஒரு தியானம் செய்யக்கூடிய ஒரு சமணர்கள் தினமும் பிறக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் புதிதாக பிறக்கிறார்கள்னு காட்டப்பட்ட வகையில தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு விஷயமா இந்த விஷயத்தை வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய பிறப்பு தான். இயற்கையும் நமது அன்னை தான் காட்டுற வகையில, இயற்கையும் நமது அம்மா தான் காட்டுற வகையில, இயற்கை அன்னையினுடைய கருவிலிருந்து நான் தினமும் வெளியே வருகிறேன்னு காட்டும் வண்ணம் இந்த சமணர்கள் இந்த அருமையான குகையை வடிவமைச்சிருக்காங்க. இது பத்து மாத கர்ப்ப காலத்தை காட்டுவது போல ஒவ்வொரு நாளும் நாம் இந்த கர்ப்பவாசத்தில் தான் இருக்கிறோம்னு காட்டக்கூடிய அமைப்பா இந்த அறை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுச்சா?
புரிஞ்சிச்சுண்ணா. மீண்டும் போய் பிறந்து வரி.
பிறந்து வராத, அங்கேயே இருந்துரு. அந்த காலத்துல என்ன வகையான ஒரு ஆர்கிடெக்சர் வச்சிருந்தாங்கன்னு நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எந்த சிவில் இன்ஜினியர் அதை கட்டுனான்னு நினைக்கும் போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல அவங்க தங்கியிருக்காங்க.
கீழே வந்து சமைச்சிருக்காங்க. அப்ப மழை நீரோ தண்ணி வந்ததுன்னா இந்த வடிகால் வழியா இப்படி ஒரு வாய்க்கால் மாதிரி கல்லுலயே பண்ணிருக்காங்க. இந்த பாதையை கல்லுலயே பண்ணிருக்காங்க. இந்த தண்ணீர் வந்து இதுல நேரா போய் சமைக்கக்கூடிய இடத்துல, அந்த சமையலறை இருக்கக்கூடிய இடத்துல இந்த தண்ணீர் அப்படியே போய் அதுல உழுகிற மாதிரியான ஒரு கட்டிட வடிவமைப்பை பண்ணியிருக்காங்க சார். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். மழை நீரை பயன்படுத்தி சமைக்கக்கூடிய தங்கக்கூடிய இடத்தை இத்தனை அழகாக ஒரு பள்ளியறையாக மாற்றிய ஒரு மிகப்பெரிய பெருமை தமிழர்களான அந்த காலத்தில் இருந்த சமணர்களுக்கு இருந்திருக்கு. பனை ஓலைகள் மூலமாக இலக்கியம் வளர்த்ததுல மிகப்பெரிய பங்கு சமணர்களுக்கு இருந்திருக்கு. தியான முறைகளை, ஆன்மீக முறைகளை, ஒழுக்க முறைகளை மக்களுக்கு கற்றுக் கொடுத்ததுல மிகப்பெரிய பங்கு சமணர்களுக்கு இருந்திருக்கு. கலாச்சாரமான மனிதர்களாக மாற்றக்கூடிய மனிதர்களை கொண்டு வந்ததுல சமணர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருந்திருக்கு. அந்த காலத்து மாணவர்களை தத்தெடுத்து வளர்த்ததுல சமணர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருந்திருக்கு. இப்படியாக ஆன்மீகத்தை வளர்த்த ஒரு மாபெரும் முனிவர்கள் வாழ்ந்த குகைகள் இந்த குகைகள்.